அமுதம்மா வணக்கம். அமுதம்மா
வணக்கம்மா. நான் வந்து இப்போ ஒரு சொரக்காய் கூட்டு இல்லை, பொரியல்.
ம். ஆ
இது ஒரு விதமான பொரியல். இதை செய்கிறேன் பாருங்கள், சாப்பிட்டும் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ஆ
முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு போட்டுங்க.
ஆ கடுகு போடுங்க.
கடுகு வருமா, இந்த கடுகு போட்டுங்க.
ஆ.
கருவேப்பிலை வேணுமா? கருவேப்பிலை போட்டதும் வெங்காயம் போடுங்கம்மா. நானும் ஒரு 1.5 வெங்காயம் எடுத்துக்கிறேன். இதுக்கு கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. வதக்கின்னு இப்போ பாரும்மா, அது வதங்கட்டுமா.
ம் ம்
இந்த பாரும்மா, இது ஒரு சின்ன இது ஒரு 4 வேர்க்கடலை.
ம்
இது பாரும்மா, பூண்டு, ஒரு பூண்டு போட்டுக்கிறோம்மா.
ம்
அது உரிக்கக்கூடாது, அப்படியே தான் போடணும்.
ம்.
ஒரு 10 சின்ன வெங்காயம் அதை போட்டுக்கின்னு இந்த பாரும்மா, இதை நான் துருகி வச்சுருக்கேன் தேங்காய்.
சின்ன வெங்காயம், தேங்காய்.
இந்த தேங்காவெல்லாம் போட்டு இந்த சொரக்காய் போட்டு பண்ணிட்ட பிறகு உப்பு, மஞ்சாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், வேறு எதுவும் பெரிய விஷயம் இல்லை.
ம் ம் ம்
இதை போட்டு நல்லா வதக்கி தம் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அதில் வந்து தண்ணி சுரக்கும்.
ம் ம்
அதாவது கொஞ்சமாக தண்ணியை ஊற்றுனோம்னா அழகாக பண்ணிட்டு இந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறோம் பார்த்தியா, இதை எடுத்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீர் சத்து உள்ள பொருள் இது. இது வந்து சுகர்காரங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். தொண்டை கிண்டை கட்டிக்க சீதளம் அப்படி சொல்லுவாங்கம்மா, அதெல்லாம் கிடையாது. இது சாப்பிட்டு பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு வாட்டி, நல்லாயிருக்கும்.
ஓகே அமுதம்மா.
சரியா?
ஓகே அமுதம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா. ஆ சரியா? லைக்.
ஓகே அமுதம்மா. பாய் அமுதம்மா.
பாய். ஆ ஆ
இங்கே பாருங்கள் மக்களே, சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு தேங்காய், அதுக்கப்புறம் வந்து பூண்டு, வேர்க்கடலை, இதெல்லாம் வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கீங்க.
ஆ பூண்டு, வேர்க்கடலை இது போட்டு இதை பாரும்மா, கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதை அரைச்சதை இது வந்ததும்
இந்த காய் வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கணும்.
இது
உள்ள
இந்த பாரும்மா, மிளகாத்தூள் ரொம்பலாம் போட வேணாம்மா.
ம் கொஞ்சமாக.
ஆமாம், கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு இந்த பாரும்மா, அதில் கையை கழுவிக்கணும்.
அவ்வளோதாம்மா.
ம்.
இதை நல்லா மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம், 10 நிமிஷம் போட்டாவே போதும்.
ம். ம். ஓகே அமுதாம்மா.
இந்த பாருங்க, போட்டு வேகட்டுமா.
ஓகே ஓகே. லாஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து அந்த கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த தேங்காய், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு இல்லையா, ஸோ இதை ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
சாம்பார் பாரு, முந்தானை போட்டு சாம்பார்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சொரக்காய் பொரியல்.
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.